அன்பானவர்களை நீங்கள் கேட்கவிருப்பது த பைபிள் இன் ஏ இயர் ஒரு வருடத்தில் திருவு வாசித்து புரிந்து கொள்ள உதவும் இந்த இறைவார்த்தை வாசித்தல் நிகழ்வை உங்களிடம் கொண்டு சேர்ப்பது விண்ணரசி மீடியா நான் உங்கள் சகோதரன் துளசிக்குமார் இறைவார்த்தை வாசித்தல் வழியாக இறைவனின் குரலை கேட்கவும் இறைவனின் கண்கள் வாயிலாக நமது வாழ்வை நோக்கி பார்க்கவும் திருவு வழியாக ஒரு அழகிய பயணத்திற்கு நான் உங்களை அழைக்கிறேன் திருவிவிலியத்தில் உள்ள எழுபத்தி மூன்று புத்தகங்களில் பரந்து விரிந்து கிடக்கின்ற மனுக்குல மீட்பின் மாபெரும் நிகழ்வை தொடர்ச்சியாக வாசிப்பதற்கு த கிரேட் அட்வென்ச்சர் பைபிள் டைம்லைன் என்ற அட்டவணையின் துணையோடு நாம் வாசிக்கிறோம் இன்று ஒன்பதாம் நாள் இன்று வாசிக்கவிருக்கும் விவிலிய பகுதிகள் தொடக்க நூல் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் அதிகாரங்கள் யோபு ஏழு மற்றும் எட்டாம் அதிகாரங்கள் நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்று ஒன்றிலிருந்து ஐந்து வரையுள்ள இறை வார்த்தைகள் டிஎன்பிசிஎல்சி திண்டிவனம் வெளியிட்டுள்ள தமிழ் திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பின் திருத்திய பதிப்பை நாம் வாசிக்கிறோம் இறை வார்த்தை நாம் வாசிக்கும்போது நம் அருகில் இருக்கிறார் இறை வார்த்தைக்கு செவிமடுப்போம் தொடக்க நூல் பதினெட்டாம் அதிகாரம் ஆபிரகாமுக்கு மகன் வாக்களிக்கப்படுதல் பின்பு ஆண்டவர் மம்ரேயின் கருவாலி மரத்தோப்பின் அருகில் ஆபிரகாமுக்கு தோன்றினார் பகலில் வெப்பம் மிகுந்த நேரத்தில் ஆபிரகாம் தம் கூடார வாயிலில் அமர்ந்திருந்தார் அப்பொழுது அவர் கண்களை உயர்த்தி பார்த்தார் மூன்று மனிதர் தம் அருகில் நிற்க கண்டார் அவர்களை கண்டவுடன் அவர்களை சந்திக்க கூடார வாயிலை விட்டு ஓடினார் அவர்கள் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி என் தலைவரே உம் கண்களில் எனக்கு அருள் கிடைத்ததாயின் நீரும் அடியானை விட்டு கடந்து போகாதிருப்பீராக இதோ விரைவில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறேன் உங்கள் காலடிகளை கழுவியபின் இம்மரத்தடியில் இழைப்பாருங்கள் கொஞ்சம் உணவு கொண்டு வருகிறேன் நீங்கள் புத்துணர்வு பெற்ற பின் பயணத்தை தொடருங்கள் ஏனெனில் உங்கள் அடியானிடமே வந்திருக்கிறீர்கள் என்றார் நீ சொன்னபடியே செய் என்று அவர்கள் பதில் அளித்தார்கள் அதை கேட்டு ஆப்ரஹாம் தம் கூடாரத்திற்கு விரைந்து சென்று சாராவை நோக்கி விரைவாக மூன்று மரக்கால் மிருதுவான மாவை பிசைந்து அப்பங்கள் சுடு என்றார் ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி சென்று ஒரு நல்ல இளங்கன்றை குணர்ந்து வேலைக்காரனிடம் கொடுக்க அவன் அதை விரைவில் சமைத்தான் பிறகு அவர் வெண்ணெய் பால் சமைத்த இளங்கன்று ஆகியவற்றை கொண்டு வந்து அவர்கள் முன்வைத்தார் அவர்கள் உண்ணும் பொழுது அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார் பின்பு அவர்கள் அவரை நோக்கி உன் மனைவி சாரா எங்கே என்று கேட்க அவர் அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்று பதில் கூறினார் அப்பொழுது ஆண்டவர் நான் அடுத்த ஆண்டு இதே காலத்தில் உறுதியாக மீண்டும் உன்னிடம் வருவேன் அப்பொழுது உன் மனைவி சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்றார் அவருக்கு பின்புறத்தில் கூடார வாயிலில் சாரா இதை கேட்டுக்கொண்டிருந்தார் ஆபிரகாமும் சாராவும் வயது முதிர்ந்தவர்களாயிருந்தனர் சாராவுக்கு மாத விடாய் நின்று போயிருந்தது எனவே சாரா தமக்குள் சிரித்தவாறு நானோ கிழவி என் தலைவரும் வயது முதிர்ந்தவர் எனக்கா இன்பம் என்றார் அப்போது ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி நான் வயது முதிர்ந்தவளாயிருக்க எனக்கு உண்மையில் பிள்ளை பிறக்குமா என்று சொல்லி சாரா ஏன் இப்படி சிரித்தாள் ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ அடுத்த ஆண்டு இதே காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நான் உன்னிடம் மீண்டும் வருவேன் அப்பொழுது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று சொன்னார் சாராவோ நான் சிரிக்கவில்லை என்று சொல்லி மறுத்தார் ஏனெனில் அவர் அச்சம் அவரை ஆட்கொண்டது அதற்கு ஆண்டவர் இல்லை நீ சிரித்தாய் என்றார் சோதோமுக்காக ஆபிரகாம் அன்றாடுதல் அம்மனிதர்கள் எழுந்து அவ்விடமிட்டு சோதோமை சென் நோக்கி சென்றார்கள் ஆபிரகாமும் உடன் சென்று அவர்களை வழி அனுப்பினார் அப்பொழுது ஆண்டவர் நான் செய்யவிருப்பதை ஆபிரகாமிடமிருந்து மறைப்பேனோ ஆபிரகாமிடமிருந்தே வலிமை மிக்க மாபெரும் இனம் தோன்றும் அவன் மூலம் மண்ணுலகின் எல்லா இனத்தாரும் ஆசி பெற்றுக்கொள்வர் ஏனெனில் நீதியோடும் நேர்மையோடும் எனக்கு கீழ்ப்படியும்படி தன் புதல்வருக்கும் தனக்கு பின் தன் வழி மரபினருக்கும் கற்றுத்தருமாறு ஆண்டவராகிய நான் ஆபிரகாமுக்கு வாக்களித்தது நிறைவேறும் வண்ணம் நான் அவனை தேர்ந்து கொண்டேன் என்று தமக்குள் சொல்லி கொண்டார் ஆதலால் ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி சோதோம் கொமேராவுக்கு எதிராக பெரும் குரல் எழும்பியுள்ளது அவற்றின் பாவம் மிகவும் கொடியது என்னை வந்தடைந்த கண்டன குரலின்படி அவர்கள் நடந்து கொண்டார்களா இல்லையா என்று அறிந்து கொள் நான் இறங்கி சென்று பார்ப்பேன் என்றார் அப்பொழுது அம்மனிதர்கள் அவ்விடத்தை விட்டு சோதோமை நோக்கி சென்றார்கள் ஆபிரகாமோ ஆண்டவர் திருமன் நின்று கொண்டிருந்தார் ஆபிரகாம் அவரை அணுகி தீயவரோடு நேர்மையாளரையும் சேர்த்து அழித்து விடுவீரோ ஒருவேளை நகரில் ஐம்பது நேர்மையாளர் இருக்கலாம் அப்படியானால் அதில் இருக்கிற ஐம்பது நேர்மையாளரை முன்னிட்டாவது அவ்விடத்தை காப்பாற்றாமல் அழிப்பீரோ தீயவரோடு நேர்மையாளரையும் அழிப்பது உமக்கு ஏற்றதன்று நேர்மையாளரையும் தீயவரையும் சமமாக நடத்துவது உமக்கு உகந்ததன்று அனைத்துலருக்கும் நீதி வழங்குபவர் நீதியுடன் தீர்ப்பு வழங்க வேண்டாமோ என்றார் அதற்கு ஆண்டவர் நான் சோதோம் நகரில் ஐம்பது நேர்மையாளர்கள் இருப்பதாக கண்டால் அவர்களின் பொருட்டு அவ்விடம் முழுவதையும் காப்பாற்றுவேன் என்றார் அப்பொழுது ஆப்ரஹாம் மறுமொழியாக தூசியின் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேசத் தொடங்கிவிட்டேன் ஒருவேளை ஐம்பது நேர்மையாளருள் ஐந்து பேர் குறைவாயிருக்கலாம் ஐந்து பேர் குறைவதை முன்னிட்டு நகர் முழுவதையும் அழிப்பீரோ என்றார் அதற்கு அவர் நான் நாற்பத்தைந்து பேரை அங்கே கண்டால் அழிக்க மாட்டேன் என்றார் மீண்டும் அவர் பேசத் தொடங்கி ஒருவேளை அங்கே நாற்பது பேர் மட்டும் காணப்பட்டால் என்ன செய்வீர் என்று கேட்டார் அதற்கு ஆண்டவர் நாற்பது நேர்மையாளரின் பொருட்டு அதனை அழிக்க மாட்டேன் என்றார் அப்பொழுது ஆப்ரஹாம் என் தலைவரே நான் இன்னும் பேச வேண்டும் சினமடைய வேண்டாம் ஒருவேளை அங்கே முப்பது பேரே காணப்பட்டால் என அவரும் முப்பது பேர் அங்கு காணப்பட்டால் அழிக்க மாட்டேன் என்று பதிலளித்தார் அவர் என் தலைவரே உம்மோடு அடியேன் பேசத் விட்டேன் ஒருவேளை அங்கு இருபது பேரே காணப்பட்டால் என அதற்கு அவர் இருபது பேரை முன்னிட்டு நான் அழிக்க மாட்டேன் என்றார் அதற்கு அவர் என் தலைவரே சினமடைய வேண்டாம் இன்னும் ஒரே ஒரு முறை என்னை பேசவிடும் ஒருவேளை அங்கு பத்து பேர் மட்டும் காணப்பட்டால் என அவர் அப்பத்து பேரை முன்னிட்டு அழிக்க மாட்டேன் என்றார் ஆபிரகாமோடு பேசி முடித்தபின் ஆண்டவர் அவரை விட்டு சென்றார் ஆபிரகாமும் தம் இடத்திற்கு திரும்பிச் சென்றார் தொடக்க நூல் பத்தொன்பதாம் அதிகாரம் சோதோமின் தீச்செயல் மாலை வேளையில் ஆண்டவரின் தூதர் இருவர் சோதோமுக்கு வந்தனர் அப்பொழுது நகரின் நுழைவாயிலில் லோத்து உட்கார்ந்திருந்தார் அவர் அவர்களை கண்டவுடன் எழுந்து சந்திக்கச் சென்று தரை மட்டும் தாழ்ந்து அவர்களை வணங்கினார் பிறகு என் தலைவர்களே அருள் கூர்ந்து உங்கள் அடியானின் இல்லத்திற்கு வாருங்கள் உங்கள் காலடிகளை கழுவி இரவு தங்குங்கள் காலையில் எழுந்து உங்கள் வணிப் வழிப்பயணத்தை தொடருங்கள் என்று சொன்னார் அவர்களோ வேண்டாம் பொதுவிடத்தில் நாங்கள் இரவு தங்குவோம் என்று மறுமொழி சொன்னார்கள் அவர் அவர்களை மிகவும் வற்புறுத்தவே அவர்களும் உடன் சென்று அவரது இல்லத்திலுள் நுழைந்தார்கள் அவர் புளிப்ப புளிப்பெற்ற அப்பம் சுட்டு அவர்களுக்கு விருந்தளிக்க அவர்களும் உண்டார்கள் பின் அவர்கள் உறங்க செல்லும் முன் சோதோம் நகரின் மக்களுள் இளைஞர் முதல் கிழவர் ஈராக எல்லா ஆண்களும் அவ்வீட்டை சூழ்ந்து கொண்டார்கள் பிறகு லோத்தை கூப்பிட்டு இன்று உறவு இரவு உன்னிடம் வந்த ஆடவர்கள் எங்கே நாங்கள் அவர்களோடு உறவு கொள்ளுமாறு அவர்களை எங்களிடம் கொண்டு வா என்றார்கள் லோத்து வீட்டிற்கு வெளியே வந்து தனக்கு பின் கதவை மூடிக்கொண்டு என் சகோதரரே தீட்சியல் செய்யாதிருங்கள் ஆண் தொடர்பு அறியாத புதல்வியர் இருவர் எனக்கு உள்ளனர் உங்களிடம் நான் அவர்களை அழைத்து வருகிறேன் உங்கள் விருப்பப்படி அவர்களுடன் நடந்து கொள்ளலாம் ஆனால் எனது இல்லத்தின் பாதுகாப்பை பெற்றிருக்கும் இந்த ஆடவர்களுக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்றார் அதற்கு அவர்கள் அப்பாலே போ என்றார்கள் மேலும் அவர்கள் அந்நியனான இவனா நமக்கு நியாயம் கூறுவது என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு செய்யவிருப்பதை விட இப்பொழுது உனக்கு அதிக தீங்கு செய்வோம் என்றார்கள் பிறகு லோத்தை கடுமையாய் தாக்கி கதவை உடக் உடைக்க நெருங்கி சென்றார்கள் அவ்வேளையில் அந்த ஆடவர்கள் தங்கள் கைகளை நீட்டி லோத்தை பிடித்து வீட்டுக்குள் எடுத்து கதவை பூட்டி கொண்டார்கள் கதவருகே நின்று கொண்டிருந்த செறியோர் பெரியோராகிய அம்மனிதர்களை குருடாக்கினார்கள் அவர்களால் கதவை தேடி கண்டுபிடிக்க முடியவில்லை சோதோமை விட்டு லோத்து வெளியேறுதல் மேலும் அவ்விரு மனிதரும் லோத்தை நோக்கி இங்கே உன்னை சார்ந்த வேறு யாரேனும் உள்ளரோ மருமகனோ புதல்வரோ புதல்வியரோ உன்னை சார்ந்த வேறு யாரேனும் இந்நகரில் இருந்தால் அவர்களை இவ்விடத்திலிருந்து உன்னுடன் அழைத்து கொண்டு போய்விடு இந்த இடத்தின் மக்களுக்கு எதிராக பெரும் கண்டன குரல் ஆண்டவர் திருமன் எழுந்துள்ளதால் நாங்கள் இந்த இடத்தை அழிக்கும்படி எங்களை அவர் அனுப்பியுள்ளார் என்றார்கள் உடனே லோத்து வெளியே போய் தம் புதல்வீருக்கு மன இருந்த மருமக்களோடு பேசி நீங்கள் எழுந்து இவ்விடத்தை விட்டு புறப்படுங்கள் ஏனெனில் ஆண்டவர் இந்நகரை அழிக்கப் போகிறார் என்றார் அவருடைய மருமக்களுக்கு இது நகைப்புக்குரியதாய் தோன்றியது பொழுது விடியும் வேளையில் தூதர்கள் லோத்தை நோக்கி நீ எழுந்திரு உன் மனைவியும் உன் இரு புதல்வியரையும் கூட்டிக் கொண்டு போ இல்லையேல் இந்நகரின் தண்டனைத் தீர்ப்பில் நீயும் அகப்பட்டு அழிவாய் என்று வற்புறுத்தி கூறினார்கள் அவர் தயங்கி கொண்டிருந்தார் ஆண்டவர் அவர் மீது இரக்கம் வைத்திருந்ததால் அம்மனிதர்கள் அவரது கையையும் அவருடைய மனைவியின் கையையும் அவருடைய இரு புதல்வியர் கையையும் பிடித்து கொண்டு போய் நகருக்கு வெளியே விட்டார்கள் அவர்களை வெளியே அழைத்து வந்தவுடன் அம்மனிதர்கள் அவரை நோக்கி நீ உயிர் தப்புமாறு ஓடிப்போ திரும்பி பார்க்காதே சமவெளியில் எங்கேயும் தங்காதே மலையை நோக்கி தப்பி ஓடு இல்லையில் அழிந்து போவாய் என்றார்கள் லோத்து அவர்களை நோக்கி என் தலைவர்களே வேண்டாம் இதோ உங்கள் அடியானுக்கு உங்கள் கண்களில் அருள் கிடைத்துள்ளது என் உயிரை காக்கும் பொருட்டு நீர் காட்டிய பேரிரக்கம் உயர்ந்தது ஆயினும் மலையை நோக்கி தப்பியோட என்னால் இயலாது ஓடினால் தீங்கு ஏற்பட்டு நான் செத்து போவேன் நான் தப்பியோடி சேர்வதற்கு வசதியாக இதோ ஒரு நகர் உள்ளது அது சிறியதாயிருக்கிறது அதற்குள் ஓடி விடுங்கள் அது சிறிய நகர்தானே நானும் உயிர் பிழைப்பேன் என்றார் அதற்கு தூதர் வருவார் நல்லது அப்படியே ஆகட்டும் இக்காரியத்திலும் உனக்கு கருணை காட்டியுள்ளேன் நீ கேட்டபடி அந்நகரை நான் அழிக்க மாட்டேன் நீ அங்கு விரைந்தோடி தப்பித்துக்கொள் நீ அங்கு சென்று சேர் மட்டும் என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்றார் இதனால் அந்நகருக்கு சோவார் என்னும் பெயர் வழங்கிற்று சோதோம் கொமோரோவின் அழிவு லோத்து சோவாரை அடைந்தபோது கதிரவன் மண்ணுலகின் மேல் உதித்திருந்தான் அப்பொழுது ஆண்டவர் வானத்திலிருந்து சோதோம் கொமோரோ நகர்களின் மேல் கந்தகமும் நெருப்பும் பொழியை செய்தார் அந்நகரங்களையும் அவற்றைச் சுற்றியிருந்த சமவெளி முழுவதையும் அழித்தார் நகர்களில் வாழ்ந்த அனைவரையும் நிலத்தில் தளிர்த்தனவற்றையும் அழித்தார் அப்பொழுது லோத்தின் மனைவி திரும்பி பார்த்தாள் உடனே உப்பு தூணாக மாறினாள் ஆபிரகாம் காலையில் எழுந்திருந்து தாம் ஏற்கனவே ஆண்டவர் திரும்ப நின்ற இடத்திற்கு போனார் அவர் சோதோமையும் கொமோரோவையும் சுற்றியிருந்த நிலப்பகுதியையும் நோக்கினார் இதோ சூளையின் புலை புகை போல நிலப்பரப்பிலிருந்து புகை கிளம்ப கண்டார் கடவுள் சமவெளி நகரலை அடித்தபோது ஆபிரகாமை நினைவு கூர்ந்தார் எனவே லோத்து குடியிருந்த நகர்களை அழித்தபோது கடவுள் லோத்தை காப்பாற்றினார் மோவாபியர் அம்மோனியரின் தோற்றம் லோத்து சோவாரை விட்டு வெளியேறி மலைக்கு சென்று குடியேறினார் சோவாரில் குடியிருக்க அஞ்சியதால் தம் இரு புதல்வியருடன் ஒரு குகையில் தங்கி வாழ்ந்தார் அப்பொழுது மூத்தவள் இளைவளை நோக்கி நம் தந்தை வயது முதிர்ந்தவர் உலகெங்கிலும் உள்ள வழக்கிற்கேற்ப நம்மை மணந்து நம்முடன் உறவு கொள்ளுமாறு இப்பகுதியில் வேறு ஆடவர் எவருமில்லை வா நம் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்து அவருடன் உறவு கொள்வோம் இவ்வாறு நம் தந்தையின் மூலம் வழிபரமை காத்து கொள்வோம் என்றாள் அவ்வாறே அன்றிரவு தங்கள் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள் பிறகு மூத்தவள் உள்ளே நுழைந்து தன் தந்தையுடன் படுத்து கொண்டாள் அவள் படுத்து கொண்டதோ எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது மறுநாள் மூத்தவள் இளைவளை நோக்கி நேற்றிரவு என் தந்தையோடு நான் படுத்து கொண்டேன் இன்றிரவும் அவ்வாறே அவரை திராட்சை மது குடிக்க வைப்போம் நீ சென்று அவருடன் படுத்துக்கொள் இவ்வண்ணமாக நம் தந்தையின் மூலம் வழிமரவை காத்துக்கொள்வோம் என்றாள் அவ்வாறே அன்றிரவும் தங்கள் தந்தையை திராட்சை மது குடிக்க வைத்தார்கள் இளையவள் சென்று அவருடன் படுத்துக்கொண்டாள் கொண்டாள் இம்முறையும் அவள் படுத்துக்கொண்டதோ எழுந்து சென்றதோ அவருக்கு தெரியாது இவ்வாறு லோத்தின் புதல்வியர் இருவரும் தம் தந்தையின் மூலம் கரித்தரித்தனர் பின் மூத்தவள் ஒரு மகனை பெற்று அவனுக்கு மோபாபு என்று பெயரிட்டாள் அவன் இன்று வரை இருக்கிற மோபாபியருக்கு தந்தை இளையவள் ஒரு மகனை பெற்று அவனுக்கு அம்மி என்று பெயர் சூட்டினாள் அவன் இன்றுவரை இருக்கிற அம்மோரியரின் தந்தை யோபு ஏழாம் அதிகாரம் மனிதருக்கு மண்ணில் உரியது போராட்டம்தானே அவர்களின் நாட்கள் நாள்கள் நாள்களன்றோ நிழலுக்கு ஏங்கும் அடிமை போலவும் கூலிக்கு காத்திருக்கும் மேலையாள் போலவும் வறுமையான திங்கள்கள் எனக்கு வாய்த்தன இன்னல் மிகு இரவுகள் எனக்கு பங்காயின படுக்கும்போது எப்போது எழலாம் என்பேன் இரவோ நீண்டிருக்கும் விடியும் வரை புரண்டு உழல்வேன் புழுவும் புழுதி படலமும் போர்த்தின என் உடலை வெடித்தது என் தோல் வடிந்தது சீழ் தரையின் ஓடுகட்டையினும் விரைவாய் என் நாட்கள் ஓடுகின்றன நம்பிக்கையின்றி அவை முடிவடைகின்றன என் உயிர் வெறுங்காற்றே என்பதை நினைவு கூர்வீர் என் கண்கள் மீண்டும் நன்மையை காணா என்னை காணும் கண் இனி என்னை பார்க்காது என்மேல் உம் கண்கள் இருக்கும் நானோ இராமற் போவேன் கார்முகில் கலைந்து மறைவது போலவே பாதாளம் செல்வோரும் ஏறி வரார் அன்னவர் இனி தம் இல்லம் திரும்ப திரும்பார் அவர்களது இருப்பிடமும் அவர்களை அறியாது ஆகையால் நான் என் வாயை அடைக்க மாட்டேன் என் மனத்தின் வேதனையை வேதனையை எடுத்துரைப்பேன் உள்ள கசுப்பில் முறையிடுவேன் கடலா நான் அல்லது கடலின் பெருநாகமா காவல் என் மீது ஏன் வைத்தீர் என் படுக்கை ஆறுதல் அளிக்கும் என் மெத்தை முறையீட்டை தணிக்கும் என்பேன் ஆகில் கனவுகளால் என்னை நீர் கலங்க வைக்கின்றீர் காட்சிகளால் என்னை நீர் திகிலடையச் செய்கின்றீர் ஆதலால் நான் என் குரல் வலை நெடிக்கப்படுவதையும் விட சாவையும் விரும்புகின்றேன் வாழ்க்கை வெறுத்து போயிற்று என்றென்றும் நான் வாழப்போவதில்லை விட்டுவிடும் என்னை ஏனெனில் என் வாழ்நாள்கள் வெறும் காற்றே மனிதர் எம்மாத்திரம் நீர் அவர்களை ஒரு பொருட்டாய் என்ன உமது இதயத்தை அவர்கள் மேல் வைக்க காலைதோறும் நீர் அவர்களை சந்திக்க மணித்துளி தோறும் அவர்களை சோதிக்க எவ்வளவு காலம் என்மேல் வைத்த கண்ணை எடுக்காதிருப்பீர் என் சிலை விழுங்கும் அளவிற்கு கூட என்னை விடமாட்டீரா மானிடரின் காவலரே நான் பாவம் இழைத்து விட்டேனா உமக்கு நான் செய்ததென்னவோ என்னை உம் இலக்காக ஆக்கியதேன் உமக்கு நான் சுமையாய் போனதேன் என் மீறலை மன்னியாதது ஏன் என் அக்கிரமங்களை அகற்றாதது ஏன் இப்பொழுதோ நான் மண்ணுக்குள் உறங்கப் போகின்றேன் நீர் என்னை தேடுவீர் நான் இல்லாது போவேன் யோபு எட்டாம் அதிகாரம் கடவுளின் மாறாத நீதி அதற்கு சூகாயரான பில்தாது கூறிய பதில் எதுவரை இவ்வாறே பேசிக்கொண்டிருப்பீர் கொண்டிருப்பீர் புயல் காற்றைப் போல் வாய் வாய்ச்சொற்கள் இருக்கின்றன இறைவனே நீதியை புரட்டுவாரா எல்லாம் வல்லவரே நேர்மை புரழ்வாரா உம் புதல்வர்கள் அவருக்கு எதிராய் பாவம் செய்ததால் அவர்களது குற்றப்படியின் கையில் அவர்களை ஒப்படைத்தார் ஆனால் நீர் இறைவனை ஆர்வத்துடன் நாடினால் எல்லாம் வல்லவரிடம் இறைஞ்சினால் நீ மாசற்றவரும் நேர்மையாளருமார் இருந்தால் இப்பொழுது கூட அவர் உம் பொருட்டு எழுந்திடுவார் உமக்குரிய உரையுளை மீண்டும் ஈந்திடுவார் உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் வருங்கால உமக்கு வளமை இருக்கும் முன்னோரின் தலைமுறையை கேட்டுப்பாரும் அன்னாரின் தந்தையர் ஆய்ந்ததை அறியும் நேற்று தோன்றிய நாம் ஒன்றும் அறியும் நிலமிசை நம் வாழ்நாள் நிழலை போன்றது அவர்களென்றோ உமக்கு அறிவித்து உணர்த்துவார்கள் அவர்களென்றோ புரிந்து கொண்ட வார்த்தைகளை உமக்கு புகட்டுவார்கள் சேரின்றி நாணல் தழைக்குமா நீரின்றி கோரை வளருமா பசுமையாய் இருக்கையிலே வெட்டாது நிற்கையிலே எல்லா பொருட்களுக்கு முன்னே விரைவாய் அவை வாடிவிடும் இறைவனை மறப்போரின் கதி இதுவே இறைப்பற்றில்லார் நம்பிக்கை இடிந்து போம் அவர்களின் நம்பிக்கை சிலந்தி நூல் போன்றது அவர்கள் சார்ந்திருப்பது சிலந்தி கூட்டையே அக்கூட்டின் மீது சாய்ந்தால் அது நில்லாது போம் அதை பற்றி பிடித்தால் அது நிலைத்திராது பகலவன் முன் அன்னோர் பசுஞ்செடி போல் வளர்வர் அவர்களின் கிளைகள் தோட்டமெங்கும் படரும் கற்குவியலின் பின்னிடும் அவர்களின் வேர்கள் பாறைகளிடையே இடம் தேடும் தங்கள் இடத்திலிருந்து அவர்கள் எடுபட்டால் உங்களை நான் கண்டதே இல்லை என உதறிவிடும் அவ்விடம் இதோ அவர்கள் தம் வாழ்வில் கண்ட இன்பம் இதுவே மண்ணினின்று மற்றவர் முழைத்தெழுவர் கரையில்லாதவரை இறைவன் கைவிடுவதில்லை காதகர்க்கு அவர் கை கொடுப்பதும் உம் வாயைச் சிரிப்பாலும் இதழ் இதழ்களை மகள் ஒழிவியாலும் மீண்டும் அவர் நிரப்புவார் உம்மை பகைப்போர் வெட்கத்தால் உடுத்தப்படுவர் தியோரின் கூடாரம் இல்லாது போகும் நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரையுள்ள வார்த்தைகள் ஞானம் அளிக்கும் பயன் பிள்ளாய் நீ ஞானத்திற்கு செவி சாய்த்து மெய்யறிவில் உன் மனத்தை செலுத்து என் மொழிகளை ஏற்று என் கட்டளைகளை சிந்தையில் இருத்திக் கொள் ஆம் நீ நுண்ணறிவுக்காக வேண்டுதல் செய்து பகுத்தறிவுக்காக உறக்க மன்றாடு செல்வத்தை நாடுவது போல் ஞானத்தை நாடி புதையலுக்காக தோண்டும் ஆர்வத்தோடு அதை தேடு அப்பொழுது ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இன்னதென்பதை உணர்ந்து கொள்வாய் கடவுளை பற்றிய அறிவை பெறுவாய் அன்பானவர்களே ஒரு நல்ல ஒரு நாளுக்காக உங்களுக்காக ஜெபிக்கிறேன் எனக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள் இறைவார்த்தை வாசித்தல் ஒவ்வொரு நாளும் முன்னோக்கி பயணிக்கும்போது இறைவன் அருளிய தானங்களுக்காக நன்றி செலுத்துவோம் அதோடு கூட எவ்வளோ பெரிய சோதனைகளையும் தடைகளையும் சந்தித்து கொண்டே நாம் இறை வார்த்தையை எல்லா நாளும் கேட்பதற்கு இறைவன் நம்மை ஆசீர்வதித்தார் என்பதையும் நாம் அறிந்து கொண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம் விண்ணரசி மீடியா என்னும் இந்த யூடியூப் சேனல் லிங்கை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு பகிருங்கள் அதன் மூலம் தமிழ் விவிலியத்தை அனைவரும் வாசித்து தியானிக்க உதவுங்கள் இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக தந்தை மகன் தூய ஆன்மாவின் பேராலே ஆமேன்